வணக்கம் சுவாமி நேற்றே தங்கள் துணியை துவைத்து வைத்து விட்டேன் மாலைவரை எதிர்பார்த்தேன் தாங்கள் வரவில்லை இன்று நிச்சயமாக வருவீர்கள் என்று நினைத்தேன் திருக்குறிப்பு தொண்டனே சிவனடியார்களுக்கு நீ செய்யும் திரு தொண்டு அந்த சிவனுக்கு செய்யும் மாபெரும் தொண்டு வாழ்க நீ பல்லாண்டு வருகிறேன் ீங்க பேசா அவ இப்போ எப்படத்துக்கு புறப்பாடோ அடியேன் கைலாய மலைக்கு செல்கின்றேன் கைலாயத்துக்கேவா ஆமா போயிட்டு வருவீங்களா இல்ல சாமி சிரிச்சாரா வரமாட்டாரா வாங்கடா என்ன மூட்டையை கட்டிட்டு புறப்பட்டீங்க வயசுல ரொம்ப சின்னவன் நான் வந்து உங்களுக்கு சொல்றதா இருக்க முடியல எப்படி நமக்கு வசதி அண்ணே தந்தைக்கே மைந்தன் உபதேசம் செய்யவில்லையா தவறு என்று பட்டதை சுட்டிக்காட்டுவது மனித இயல்பு பெரியவராயிருந்தாலும் சிறியவராயிருந்தாலும் அதை தானே பண்பு சொல்லப்பா உன்னுடைய அறிவுரைகளையும் சிறமேற்கொண்டு நான் ஏற்றுக்கொள்கிறேன் பெரிய வார்த்தை சொல்லாதீங்க சதா சிவனடியார் அடியார் யாரும் உயிர விடுறீங்களே இதனால உங்களுக்கு ஊருக்குள்ள எவ்வளவு கெட்ட பேர் தெரியுமா நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைப்பவன் நாட்டிலே ஒரு சிலருக்கு பொல்லாதவனாக தென்படுவது சகஜம் தானே அந்த ஒரு சிலருக்கு தான் ஏன் பொல்லாதவன் பேர் எடுக்கணும் எல்லோருக்கும் நல்லவனாக உலகில் எவருமே வாழ்ந்ததில்லை சிவனடியாருக்கு துண்டு செய்யலன்னா உங்க ஜீவனம் நடக்காதா எல்லாம் ஜீவிக்கலையா சொல்லுங்களா

செல்வந்தர்களாக பிறந்த சீமான்களோ அபிஷேகம் ஆராதனைகளின் மூலமாக ஆண்டவனுக்கு தங்களுடைய சேவையை அர்ப்பணித்து விடுகிறார்கள் அடுத்து நடுத்தர வகுப்பினரோ கற்பூர தீபத்தையாவது காணிக்கையாக வைத்து விடுகிறார்கள் ஆனால் நாமெல்லாம் ஏழை நம்மால் அப்படி செய்ய முடியுமா தான் தினம் ஒரு அடியவரின் துணியை துவைத்துக் கொடுப்பதன் மூலம் ஆண்டவனுக்கு நான் செய்ய வேண்டிய கடனை நிறைவேற்றுவதாக நினைத்து பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன் அது தவறு என்று சொல்கிறீர்களா அல்லது அப்படி ஒரு கொள்கை எனக்கு வேண்டாம் என்று சொல்கிறீர்களா இதை போய் யாராவது வேண்டாம்னு அவங்களுக்கும் துணிகளை சொன்ன கடுவில் அவங்க கிட்டேயே நல்ல பேரு அப்பதானே அப்பத்தானே அரவீச்சு கஞ்சியாவது குடிக்க முடியும் நாலு பேரு பேசுற மாதிரி ஒரு சொல்லுக்கு இடம் வச்சுக்காதீங்க எல்லாம் நன்மைக்கு தான் சொல்றோம் அங்கே

இந்த பிடிவாத வேண்டானே சொல்றத கேளுங்க உன் அறிவுரைக்கு என் நன்றி உன்னை கும்பிட்டு கேட்டுக் கொள்கிறேன் என்னை விட்டு விடு நீங்கள் எல்லாம் புறப்படுங்க எப்படியோ செய்யுங்க கொஞ்சம் கூட நல்லா இல்ல வாங்கடா முதுகா சுமந்தா போதும் அங்கங்க நின்னுக்குங்கடா வாங்கடா உன் அடியாரளுக்கு நான் தொண்டு செய்வதை எல்லோரும் குற்றமாகவும் குறையாகவும் சொல்லுகிறார்கள் அவர்களுடைய கேலிக்கு தகுந்தார் போல் இன்று ஒரு சிவன் அடியாரும் என் கண்ணுக்கு இறைவா என் தொண்டில் உனக்கே விருப்பமில்லை என்றால் இனி நான் உயிர் வாழ்ந்து பயன் என்ன எந்த கல்லில் அடியார்களின் துணிகளை வெளுத்தேனோ அதே கல்லுக்கு இன்று என் உயிரை காணிக்கையாக விடுகிறேன் இருக்கும் கிடத்தை விட்டு இல்லாத இடம் பேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே இருக்கும் கிடத்தை விட்டு இல்லாத இடம் பேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே உண்மையே நினைத்திருப்பான் உண்மையை தான் உரைப்பான் உருக்கு பகையாவான் பகையாவான் ஞான தங்கமே அவன் ஊழினை என்ன சொல்வேன் ஞான தங்கமே ஞான தங்கமே இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே அன்பு வைத்து நஞ்சினை நெஞ்சில் வைத்து அன்பு வைத்து நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே நஞ்சினை நெஞ்சில் வைத்து நாவினில் அன்பு வைத்து நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே அவன் நாடகம் என்ன சொல்வே ஞான தங்கமே ஞான தங்கமே இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே ே அலைவான் கேலிக்கு கண்டு கொள்வாய் அவனை ஞான தங்கமே ஏன்றுக்கென்றே அலைவான் கேலிக்கு அவனை ஞான தங்கமே அவன் கடவுளில் பாதியடி தங்கமே, ஞான தங்கமே இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கூ அலைகின்றார் ஞான தங்கமே அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே பிள்ளையை கிள்ளி விட்டு கொட்டிலை ஆட்டி விட்டு பிள்ளையை கிள்ளி விட்டு கொட்டிலை ஆட்டி விட்டு தள்ளி நின்றே சிரிப்பான் ஞானத்தங்கமே பிள்ளையை கள்ளி விட்டு கொட்டிலை ஆட்டி விட்டு தள்ளி நின்றே சிரிப்பான் ஞான தங்கமே ஆவன்தான் தரணியை படை ங்கமே ஞான தங்கமே இருக்கும் கிடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கூ அலைகின்றார் ஞான தங்கமே அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே